ஏய் விடலி, நிக்க வேணாம், விட மாட்டேன்.
ஏங்க ஏங்க அடிக்கிறீங்க? அம்மா அம்மா.
ஏங்க விடுங்க, ஊர்ல பாக்குது அசிங்கமா.
ஏய்,
ஏங்க எதுக்குங்க உங்களை அடிக்கிறான்?
என்ன அங்க கேளு.
உலகமே பார்த்தல, நமக்கு என்ன அடி நிக்குமனா?
விட்டு தொலைங்க.
இருக்கு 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 இருக்கு. ஏப்ப இப்படி சண்டை ஓட்டுக்கிறீங்க? எழுத்து வீட்டுல இருந்து ஒத்துமை எல்லாம் இப்படி சண்டை ஓட்டுக்கலாமா?
என்னையா ஏத்த வீடு, இவனாலதான் என் தினம் என் குடும்பத்துக்குள்ள சண்டையா வருது.
நான் என்ன பண்ணேன்?
நீ என்ன பண்ணியா?
ஏத்த வட்டிக்காரன் அவன் முன்னாடி கஷ்டப்படக்கூடாதுன்னு புதுசா வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்கியிருக்கான். எனக்கு அங்க அந்த கொடுப்பனை இருக்கு, நான் கையிலேயே துவைக்கிறேன்.
எதிர்த்த வீட்டுக்காரன் இன்னைக்கு.
தெரியுதா? இந்த வெண்ணை மட்டும் சும்மா இல்லாம அது இதுன்னு வாங்கி கொடுத்துட்டு இருக்கான். அதனாலதான் இந்த விளக்கெண்ணெய் என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கேன் எப்ப பார்த்தாலும். இங்க பாருடா, இந்த மேல ஏதாவது வாங்கி கொடுத்த அம்புட்டு பத்தி கும்மிடுவேன் கும்மி. நரி.
ஏன்டா முன்னாடியே வர மாட்டியா? எவ்வளவு நேரம் அடி வாங்கிட்டு இருக்கேன்.
நீ அடி வாங்க, நான் ஏன்டா வந்திருக்கேன்?